காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மாறி மீதொளி சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொளி பூந்தாமரையும் பொலியச் சூடி நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்க. அவையை நெஞ்சார மகிழ்ந்து உவந்து வணங்கி ஒவ்வொரு ஆண்டும் இதேபோல் ஒரு மாலை வேளையில் திருக்குறளையும் தமிழையும் நாம் எண்ணி ஆய்ந்து மகிழ்ந்து உறவுகளோடு கூடி மகிழ்வது உண்மையிலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. அந்த வகையில் இன்று இரண்டு மூன்று புதிய ஆய்வாளர்கள், புதிய உறவுகள் இன்று நாம் வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இது ஒரு மகிழ்ச்சியான கூடுகை. இன்னும் ஒரு புதிய எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதோடு திருவள்ளுவர் குறளை எழுதி முடித்து விட்டாரா என்ற ஐயம் பலருக்கு வரும். முப்பத்தி ஒன்று எழுதியிருப்பாரோ, யாராவது சேர்க்கவில்லையோ என்றெல்லாம் ஐயப்பாடுகள் உண்டு. ஆனால் நாம் அந்த ஆய்வுகளை செய்யவில்லை. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தந்த அருங்குறள்களை மட்டும் ஆய்வு செய்கிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு நல்ல ஆய்வு. முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஆய்வரங்கம் இது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஆய்வரங்கம் மிக சிறப்பாக வளமையாக நடைபெறுகிறது. இந்த வாய் இந்த ஆய்வரங்கத்தில் ஒவ்வொருவரும் இப்பொழுது தனியாக கிட்டத்தட்ட காலையிலிருந்து மதியம் வரை, திரும்ப மதியத்திலிருந்து மாலை வரை எந்த ஒரு பன்னாட்டு கருத்தரங்கிலும் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கருத்தாளமிக்க ஆய்வாளர்கள் நாம் இங்கே கூட்டி சேர்த்துள்ளோம் என்ற பெருமை நம் ஆய்வு மையத்திற்கு உண்டு. நான் உங்கள் அனைவரையும் தனித்தனியாக அறிவேன். அந்த வகையில் நான் மிகவும் உறுதியுடன் சொல்கிறேன் இந்த கருத்தை. அந்த வகையில் இன்றும் இந்த நிகழ்ச்சியை நம் அனைவருக்கும் நல்ல முறையில் தொடங்கி வைக்க, திருக்குறளை இசைத்தமிழாக நம் செவிகளுக்கு பாய்ச்ச நம் அன்பு நண்பர் கலைமணி ராசா அவர்களை குரல் வாழ்த்து பாடி தருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.